சாதாரணமாக ஒரு தாப்பன் வந்து அவருடைய பையனை ஒரு பொண்ணுல வந்து அவர் ஒரு மொழி எழுதி வைக்கிறார். சரி, அவர் எழுதி கொடுக்குறாருன்னா 2000 3000 அந்த பத்திர கட்டணம் வந்து 20,000 30,000 இருக்கு. அனைத்திலும் விலைவாசி ஏற்றார். எங்கே போனாலும் விலைவாசி சிந்தித்து சிந்தித்து ஒவ்வொரு எதிர்ப்புகளை எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே. அப்படியாக எதிர்க்க வேண்டும், யாரை அவைகளை ஏற்ற வேண்டும் என்று அழகாக சிந்தித்தார்கள். ஆகவே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்திய தினம் உங்களின் நாள் கணக்கை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் முன்பு சொன்னது போல பீகார் என்றாலும் மூன்று தான் மறந்துவிடார்கள். இருக்கின்ற காலங்களிலாவது நாட்டு என்று சொன்னால் அப்படி செய்ய வேண்டாம் என்றால் வருகின்ற 26 சிஎம் அண்ணாமலை அவர்களை தலைமையிலே 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற அரியணையிலே ஏறும் பொழுது உங்களை யார் தவறு செய்தாலும் அந்த தவறுக்குண்டான தண்டனைகளை நீங்கள் பெற்றே ஆக மாற்றுகிறது இல்லை. அதிலே
மூன்று எழுத்துன்றாப்புல, திகார் மூன்று எழுத்துன்றாப்புல, ஜெயின் மூன்று எழுத்துன்றாப்புல, கரண்ட் பில்லு வீட்டில் என்ன பண்ணுன்றத எனக்கு அழகாக சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ
வாழ்வது தமிழாக இருக்கட்டும். உலக நாடுகளை உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு மத்தியில் மிக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியில் வாழ்கின்ற காலத்தில் நாம் இருக்கிறோம் என்று பெருமைப்பட்டுக் கொண்டு இந்த மும்முனை பிரச்சாரத்திற்காக இங்கு என்னை அழைத்தமைக்கு இந்த பகுதி மக்களுக்கு மிக சிறந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
காஷ்மீர் வரை ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கும் ஒற்றை குரலாய் பாரத தாயின் தவ புதல்வர் பாரத பிரதமர் வெண்தாடி வேந்தர் ஐயா நரேந்திர மோடிகள் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, தஞ்சையில் பிறந்தால் முக்தி, காசியில் குளித்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்ற அடிப்படையில் அண்ணாமலை அவர்கள் பேரை கேட்டாலே சும்மா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முதலமைச்சர் முதல் எம்எல்ஏ வரை சும்மா அல்லு விடுதில்லை. அதற்கு உதாரணம் கனிமொழிகிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்காங்க. பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மையார் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்காங்க. நீங்க வந்து முதல் கையெழுத்து இளம் உதவிகள் அதிகமா தமிழ்நாட்டில் இருக்காங்களே, அந்த இளம் உதவிகளுக்கு அதிகமா இருக்கிறனால நீங்க டாஸ்மாக முடியும்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்ட உடனே அண்ணாமலை கேள்வி எழுப்பிருக்காங்கன்னா அண்ணாமலை பேரை கேட்டோன்னா ஐயோ அப்படின்னு அந்த அம்மா துண்டகான துணியக்கான அந்த வடிவேலு படத்துல சொல்லுவா பாருங்க, இந்த ஓடிட்டம்ல அப்படிங்கிற மாதிரி அல்லு விடுற மாதிரி அண்ணாமலை அவர்களுடைய பேரை கேட்ட உடனே அல்லு விடுது அவங்களுக்கெல்லாம். அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடும் புன்னகை அரசன், அனைத்து மக்களுக்கும் சமத்துவ நாயகனாக புன்னகை அரசன் நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய வழிகாட்டுதலோடும் எனது உடன்பிறவா சகோதரர் மாவட்ட தலைவர் அண்ணன் முத்துப்புலகேசம் அவர்களின் வழிகாட்டுதலோடும் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றிருக்கின்ற தேசிய கல்விக் கொள்கை, தயவுசெய்து நம்ம நிர்வாகிகள் அனைவருமே தேசிய கல்விக் கொள்கை என்று நம்ம வந்து பதிவு செய்யணும். மும்மொழி கொள்கை அல்ல. மும்மொழி கொள்கைன்னா அவன் திணிக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கான். நீங்களாம் சிந்தித்து பார்த்து தயவு செய்து நம்முடைய நிர்வாகிகள் அனைவரும் தேசிய கல்விக் கொள்கை என்றுதான் நாம் அதை வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டுமே தவிர மும்மொழி கொள்கை என்று சொல்லாதீர்கள் தயவு செய்து. தேசிய கல்விக் கொள்கை 1968 அனைவராலும் அனைத்து முதல்வர்களையும் அழைத்து 1968 சட்டம் அனைத்து முதல்வரோட ஒப்புதலோடு சட்டம் இயற்றப்பட்டது. ஆனால் இன்று நடக்கிறது என்ன? அன்றைக்கே அண்ணாதுரை அவர்கள் நாங்கள் இந்த சட்டத்தை இருமொழி கொள்கை என்று இவர் ஒரு ஆள் தான் இணைந்தது. அப்பவே தமிழ் தமிழ் என்று நம்மளை ஏமாற்றி அன்றைய காலகட்டத்திலே, ஏன்னா ஒரு அண்ணாதுரையை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும்னா, அண்ணாதுரை அவர்கள் அந்த காலத்துல காமராஜரை தோற்கடிப்பதற்கு ஒரு படி அரிசி 1 ரூபாய்க்கு தருவேன்னு சொல்லி தான் ஏமாத்தி தான் தமிழக மக்களை ஏமாற்றி தான் இந்த திராவிட ஆட்சி கழகம் ஆட்சியை பிடிச்சது. நல்லா சிந்தித்து பார்க்கணும். ஆனா அதுல இன்னொரு வகையில் அவரை பாராட்டலாம். அவர்கிட்ட போய் அவரால் அந்த இதை செயல்படுத்த முடியல. செயல்படுத்த முடியலன்னு உடனே அவற்றை உள்ள அமைச்சர்கள்லாம் சொன்னாங்க, நம்ம வந்து டாஸ்மாக் அப்பவே கொண்டு வந்துடலாம், மது கொண்டு வந்துடலாம்னு சொல்லும் போது அவர்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாதுரை அவர்களை 3 தலைமுறைகளாக எனது சந்ததியர்கள் அதை மறந்து இருக்கிறார்கள். தயவு செய்து அந்த தவறை மட்டும் நான் செய்ய மாட்டேன். மக்களுக்கு நான் கொடுத்த வாக்குறுதிகளை என்னால் நிறைவேற்ற முடியவில்லை என்று நான் வருந்துகிறேன். அதை அவர்களிடம் சொல்லியே நான் வாக்கு கேட்பேன் என்று சொன்ன ஒரு நல்ல மனிதர். ஆனா அவர்கள் வந்து பொய் சொல்வது அவருக்கு வழக்கம் என்பது அதற்கு காரணம் முதல்ல வந்து அதற்கு முழு முதற் காரணம் அண்ணாதுரை. அவர் அன்றைக்கு தமிழ் பெயரை சொல்லி தமிழர்களை ஏமாற்றியவர் அண்ணாதுரை. ஊனா போட்டு விட்டு போயிட்டாரு பிள்ளையார் சொல்லி. அந்த பிள்ளையார் சொல்லி தொடர்ந்துகிட்டே இருக்கு. 1954 பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைக்கப்படுகிறது. பெருந்தலைவர் இந்த கல்விக்கு எவ்வளவு பங்காற்றிருக்கார் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். 1954 பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆட்சி அமைக்கப்பட்ட பொழுது மொத்த தமிழகத்தினுடைய பட்ஜெட் 47,000 கோடி. அதுல 9 கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய கல்விக்காக செலவிடுகிறார்.
எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று, ஒரு மாணவன் படிக்க சில கேட்டு கேட்கும் போது மதிய சாப்பாடு யார் கொடுப்பான்னு கேட்டோம்னா மதிய உணவு திட்டம் கொடுத்து அனைத்து குழந்தைகளையும் கல்விச்சாலைக்கு அழைத்து சென்றவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவரை பற்றி பேசுவதற்கு திராவிட கட்சிகள் ஒரு பேருக்கு துப்பு கிடையாது, அருகதையும் கிடையாது. ஆனால் சொல்லுவான், நான் பெருந்தலைவர் காமராஜரை கொண்டு வரணும், ஆட்சியை கொடுப்பேன்மா. உன்னால உங்க அப்பா ஆட்சியை கொடுக்க முடியுமா நான் சொன்னேன். ஏன்னா உங்க அப்பா ஆட்சி அப்படித்தானே, உங்க அப்பா உனக்கு மேல, நீ 16 அடி பஞ்சா உங்க அப்பா 64 அடி பாய்வான். ஆனா இரட்டை கதைவசனம் எழுதி மக்களை ஏமாற்றி ஓரிரவு அந்த இரவுன்னு சொல்லி கதைவசனம் எழுதி தமிழக மக்களை செம்மொழி என்ற பெயரில், செம்மொழினா என்னன்னு கேட்டீங்கன்னா பழைய சினிமாக்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டுக்காரன் வந்து சுவாமிம்பாங்க, மணாளன்பாங்க, அதுக்கப்புறம் இவனை பார்த்த அப்புறம் அத்தான் மச்சான் அப்படியே கொண்டு வந்து மாத்தி மாத்தி எழுதி கடையில இப்ப வாடா போடா அப்படிங்கிற கொண்டு வந்து செம்மொழி எந்த லட்சத்துல இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் 9,000 கோடி ஒதுக்கிறார் கல்விக்காக. ராஜாஜி அவர்களால் 6,000 கல்விச்சாலைகள் மூடப்படுகிறது. 6,000 கல்விச்சாலைகளையும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் திறக்கப்பட்டு 28,000 நடுநிலை தொடக்கப்பள்ளிகள் தொடங்கப்படுகிறது. மதிய உணவு திட்டம் கொடுத்து நல்லா சிந்தித்து பாருங்க. எங்களுக்காக நாங்க விளம்பரத்துக்காக மக்கள்கிட்ட வந்து மத்திய அரசு நாங்க தான் உங்களுக்காக செய்தோம் அப்படிங்கிற சில மக்கள் பணியை மகேசன் பணி என்ற ஒரே நல்லெண்ணத்தோடு மக்களுக்காக, மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக மக்கள் சிந்திக்க வேண்டும். இந்த நம்மளை கலங்கி குட்டையாக கலக்கி வச்சிருக்காங்க இல்லையா, அதுல இருந்து தெளிந்த நீரோடையாக அனைத்து மக்களும் தெளிவு பெற்று தமிழ்நாட்டு மக்கள் கல்வி கற்க வேண்டும் என்ற ஒரே நல்லெண்ணத்திற்காக நாங்கள் உங்கள் முன்னால் வந்து இந்த உரையாற்றுகின்றோம். சிந்தித்து பார்க்கணும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் 9,000 கோடி ஒதுக்கி 6,000 ராஜாஜி அவர்களால் மூடப்பட்ட கல்விச்சாலை தொடர்ந்து மீண்டும் திறக்கப்பட்டு 28,000 தொடக்கப்பள்ளிகள் தொடங்கப்பட்டன. எவனாவது சொல்ல முடியுமா இன்னைக்கு? இவங்க எப்படி தொடங்கியிருக்கான்? சிபிஎஸ்சி ஸ்கூலு, தனியார் கல்வி நிறுவனங்கள் அனைத்துக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கான். காரணம் என்ன? கரன்சி, வருமான ஊழல். பணத்திற்காக எதையும் விற்கக்கூடிய அரசுகள் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் அல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்துதான். ரெண்டும் ஒரு கூட்டில மூடுற மட்டம் தான். தலையில முன்விட்ட வேற பின்விட்டார் கிடையாது, ரெண்டும் ஒரே விட்ட தான். சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்கள். பெருந்தலைவரை காமராஜரை பற்றி பேசுறதுக்கு இவர்களுக்கு எந்த இடத்திலேயாவது தகுதி உண்டா? சிந்தித்து பார்க்கணும். 1 மைல் தூரத்திற்கு தொடக்க பள்ளியும், 3 மைல் தூரத்திற்கு நடுநிலை பள்ளியும், 5 மைல் தூரத்திற்கு உயர்நிலை பள்ளியும் தொடங்க வேண்டும் என்று சொல்லி ஆரம்பித்தவர் தான் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள். அனைத்து சமூக மக்களும் படிக்க கல்வி கற்க வேண்டும்.
அவர் கல்வி நாம் கற்கவில்லை என்று சொல்லி நம்ம எந்த நிலையில இருக்கிறோமோ அந்த அளவுக்கு சிந்தனை பண்ணி படிக்காத ஒரு மாமேதைன்னு சொல்லி போடுறோம் இல்லையா? அதுக்கு காரணம் இதுதான். எந்த அளவுக்கு அவருடைய உயர்ந்த சிந்தனை பாருங்க, சிந்தித்து பாருங்க. அந்த அளவுக்கு அவர் கல்விச்சாலைகளை திறந்து குழந்தைகளை படிக்க வேண்டும் என்று கையை பிடித்து அழைத்து சென்றார். இவங்க பூரா என்ன செஞ்சிருக்காங்க? நீங்க இந்த வாட்ஸ்அப் இதெல்லாம் பார்த்தோம்னா, இந்த சமூக வலைதளங்களை திறந்து பார்த்தாச்சுன்னு பாத்தீங்கன்னா, கல்லூரி பிள்ளைகள் சரக்கடிக்கு, மாணவர்கள் குடிக்கிறாங்க, பீடி, கஞ்சா, போதை தொடர்ச்சியா தமிழகத்தில் நடமாடிக்கிட்டே இருக்கிறது. ஏனால் நீங்கள் செய்த ஒவ்வொரு முறையும் 5 வருடத்திற்கு ஒரு முறை எஜமானியர்கள் வாக்காளர்கள் ஆகிய நீங்கள் அன்று தன்னை மறந்து இவர்கள் கொடுக்கின்ற பொய்யான வாக்குறுதிகளை நம்பி நீங்க உங்க ஒத்த விரலை கொண்டு அந்த பட்டம் அமுக்குறீங்களா? அன்னைக்கு சரியா அமைக்கிறீங்கன்னா இந்த திராவிட கட்சி இந்த இடத்துல இருந்து காணாம இருக்கும். பெருந்தலைவர் அவர்கள் தோற்கடிக்க முறையை நீங்க சிந்தித்திருக்க வேண்டும். அண்ணாதுரை அவர்களால் ஒரு படி அரிசி 1 ரூபாய்க்கு கொடுக்க முடியலன்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. அப்பவே ஏமாத்தி வந்தவனுங்க. 2 நாளைக்கு முன்னாலே வந்து காணொலியில சட்டசபையில் நடக்கு, அதுல அன்பில் பொய்யாமொழி மகேஷ் வந்து கல்வித்துறை பத்தி பேசுறார். அதுல வந்து நம்ம மு க ஸ்டாலின் சொல்றாப்புல, தன்மானத்தை இழந்து நாங்கள் வந்து 2000 கோடி அல்ல 10,000 கோடி கொடுத்தாலும் நாங்கள் வந்து செயல்படுத்த மாட்டோம். ஏன்னா நீ திட்டத்தை செயல்படுத்தினால் மட்டும்தான் மக்கள் வரிப்பணத்தை உனக்கு கொடுப்போம். மக்கள் வரிப்பணம் உங்க அப்பா வீட்டு பணம் இல்ல, மக்கள் வரிப்பணம் உழைத்து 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 ஓடாய் தேர்ந்த மக்களின் வரிப்பணத்தை சரியாக செலவிட வேண்டும் என்று சொல்லி பாரத பிரதமர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்திற்கும் சரியாக நடத்திக்கிட்டு இருக்காரு. நீ கேட்கிறிய, உங்க மகன் கேட்காத, உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்க, எங்க அப்பா வீட்டு பணம் இல்ல, உங்க அப்பா வீட்டு பணம் இல்ல, மக்கள் வரி பணம் என்பதை நீங்கள் முதல் சிந்தித்து பார்க்க வேண்டும். யாரோட பணத்தை நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க? மக்கள் வரி பணம். அப்ப மக்கள் வரி பணம் சரியாக செலவிடப்பட வேண்டும். ஓண்ட கொடுத்துட்டு நீ ஊழல் பண்ணி போறதுக்கு நாங்க துணை போக முடியாது. நாங்க கண்டிக்கிற இடத்துல இருக்கோம், பாதுகாக்கிற இடத்துல இருக்கோம். இந்திய தேசம் என்பது உன் தேசம் அல்ல, 130 கோடி மக்களினுடைய தேசம். 130 கோடி மக்களுடைய வரிப்பணத்தை உனக்கு அள்ளி கொடுத்துட்டு போவதற்கு நாங்கள் ஒன்றும் இழித்தவர்கள் அல்ல. தேசிய தலைவர்களால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மக்களும் ஏன் இதை சொல்றோம்? ஏன் நீங்க வந்து மோடி அவர்கள் நீங்க ஹிந்தி தான் படிக்கணும்னு சொன்னாரா? இங்க அது இப்படித்தான் நீங்க ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு இருமொழி கொள்கைன்னு ஓடாத இடத்துல, ஓடாத ட்ரெயின் இருக்கு இல்லையா, தண்டவாளத்துல போய் படுத்துக்கிட்டு ஹிந்தி போற இடத்துல, இதுல வேற பாட்டு அவனுக்கு பாவம் துட்ட கொடுத்து வச்சுட்டான். கள்ள குடி கண்ட கருணாநிதி வாழ்க்கை ஓடாத ட்ரெயின்ல படுத்துக்கிட்டு இவன் பண்ண கூத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இதையும் மக்கள் நம்பி ஏமாறி இன்றைக்கு 60 வருட காலத்திற்கு பின்னோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம்.
கல்வியில் கேரளா மாநிலம் அண்டை மாநிலமான கல்வி கேரளா வந்து படித்து முன்னேறி மக்கள் போய்கிட்டே இருக்காங்க. அங்கங்க அதிகாரிகளை ஒவ்வொரு துறையிலும் வந்துகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நம்ம தமிழக மக்கள் அரசு பள்ளி நீங்க எந்த லட்சத்தில் இருக்கு நீங்க எல்லாம் சிந்தித்து பார்த்திருக்கீங்களா என்றாவது? நான்லாம் அரசு பள்ளியில படித்தவன் தான். எத்தனை மாணவர்கள் இப்ப நம்ம கொண்டு அரசு பள்ளியில சேர்க்கிறோம். நம்ம கஷ்டப்பட்டாலும் பள்ளிக்கூடத்தை பார்த்தா பயந்து போய் நினைச்சிடும். தனியார் பள்ளியில கொண்டு சேர்க்கிறோம், கடனாளி ஆகிறோம். அதுக்கு காரணம் யாரு? இந்த அரசு. மும்மொழி கொள்கை அல்ல, தேசிய கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கை என்பது இந்தியாவுடைய மொத்த மொழிகள் 121, இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 22 மொழிகள். இந்த 22 மொழிகள் நீ எந்த மொழியிலும் படிச்சுக்கலாம். தேசிய கல்விக் கொள்கை என்பதோட அர்த்தம் என்னன்னா, 22 மொழிகள் இருக்குல்ல, அதுல எந்த மொழினாலும் செலக்ட் பண்ணி படிச்சுக்கலாம். அது உன்னோட சாய்ஸ். நீ ஹிந்தி தான் படிக்கணும்னு எந்த இடத்துலயும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் தேசிய கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் எந்த இடத்துலையும் அவர் சொல்லவில்லை. ஆனா என்ன சொல்ல, ஹிந்தியை தெரிஞ்சிடும். சட்டசபையில சொல்றார், 2000 கோடியில 10,000 கோடி தன்மானத்தை இழக்கப்பட்டோம். தமிழகத்தினுடைய போர்க்குடி வீரர்களாக இருக்கக்கூடிய தமிழக மண்ணில் தான் சுதந்திரம் அதிகமாக வித்திட்டது. அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா வெற்றிவேல் வீரவேல்னு வீரமிக்கவர்களாகவும் தன்மானம் மிக்கவர்களாகவும் விவசாய பெருங்குடிகளாகவும் அப்படி ஒவ்வொருத்தரும் வீரமிக்கரா இருந்தவங்களை இன்னைக்கு டாஸ்மார்க் என்னும் ஒன்ன கொண்டு வந்து அடி முட்டாளாக்கிட்டான். சிந்திக்கவே விடுறது கிடையாது. பேசும் சரிங்க, சிந்திக்கவே விட மாட்டேங்கான். அப்ப எந்த அளவுக்கு நம்மை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது திராவிட கட்சியை நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். சட்டசபையில் எந்த மொழிக்கு நாங்க எதிரானவர் அல்ல. பயம் வந்துட்டு சும்மா நம்மால அண்ணாமலை நினைச்சாரு, அங்கங்க இவங்க ஊழலை பூரா நோண்டிக்கிட்டே இருக்காரு. இந்த ரமணா படம் மாதிரி தான் கிட்டத்தட்ட. நம்ம ஆட்களை பூரா அங்கங்க டிபார்ட்மெண்ட்ல வச்சுக்கிட்டு பூரா ரெக்கார்டு எடுத்து பூரா சும்மா விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலையில வந்து அவங்க அவங்க தலை தெரிச்சு ஓடுதான். உன்னை டிஆர் பாண்ட கேட்கங்க, அவன் சின்ன பையங்க, நான் அவனை விட்டலாம், நான் இப்போ வந்தவருக்குலாம் பதில் சொல்ல முடியாது. ஏன் பதில் சொல்ல முடியாது? மக்கள் பணி செய்ய வந்த யாரு கேள்வி கேட்டாலும் நீ மக்கள் பணி நீயும் செய்ய வந்திருக்க, நானும் செய்ய வந்திருக்க, நீ அங்கீகரிக்கப்பட்டிருக்க, நான் அங்கீகரிக்கப்படல, அவ்வளவுதான் வித்தியாசம். உனக்கு எனக்கு, உனக்கு எனக்கு உள்ள ஒரு ஒரே வித்தியாசம், மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு உன்னை நாங்க சட்டசபை வச்சிருக்கோம். அந்த மக்களுக்கு நாங்க தலை வணங்கணும் இல்லையா? அதனால உன்னை பொறுமை காத்துக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா உங்களோட வயதுக்கும் எனக்கும் நான் உங்களை நீ நான் பேசக்கூடாது, பேசுவேன். டிஆர் பால் சொல்றேன், நான் அவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? இப்ப வந்து வருங்க அப்படிங்கிறது. எப்ப வந்தாலும் ஒரு நாட்டினுடைய குடிமகன் உனக்கு வாக்களித்திருக்கார் என்று சொன்னால் நாங்க கேள்வி கேட்டா நீ பதில் சொல்லித்தான் ஆகணும். உதயநிதியை கேட்டா அவர் அப்படியே ஓடுதாரு. இந்த அம்மா கனிமொழி, ஏ அப்பா வாயிலேயே பேசினான். கன்னியாகுமரிக்கும் காஷ்மீர் வரைக்கும் வாய்க்கிலையும் போல இருக்கு அவளுக்கு.
விதவைகள், இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க. டாஸ்மாக் கடை வந்தோடனே எங்க அண்ணன் முதல் கையெழுத்து அந்த பெட்டி ஒன்று வச்சுட்டு அலைஞ்சாங்க. நீங்க சிந்திச்சு பாருங்க, பெட்டியா வச்சுட்டு ஒரு நேரம் அந்த சாவியை வந்து தொலைச்சிட்டாங்களான்னு தெரியல. சாவியை தேடுறதுக்கு தயவு செய்து உளவுத்துறை தான் நீங்க ரிப்போர்ட் போட்டுக்கிடுங்க. அந்த சாவியை கண்டுபிடித்து பெட்டியை உடைத்து மனுக்களை எடுத்து படித்து விட்டு ஒரு 9 மாத காலம் தான் இருக்கு, அதையாவது சரியா செய்யுங்க. மக்கள் குறைகளை கேட்டிருந்தீர்களே, அதையாவது சரியா செய்யுங்க. இன்னும் 9 மாத காலம் தான் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு வருடம். உன்னை வீட்டுக்கு சவுக்கால் அடித்து விரட்டக்கூடிய காலம் வெகு தொலைவில் 365 நாட்கள். நாளை எண்ணிலிருந்து எண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எண்ணிக்கிட்டு இருக்கிறத விட நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி திகார் ரெடியா இருக்கு, மறந்துடாத. உனக்கு முதல்ல ஒரு தங்கச்சி உள்ள போயிருவான் பாவம். ஒவ்வொரு மனிதரும் இளமதங்கள், நீ ஒரு பெண் தானே, எத்தனை குழந்தைகள் வந்து தாலி ஏற்பட்டிருக்குன்னு நீ சொன்னில்ல. இந்த நேற்று போய் டாஸ்மாக் ஒரு காவலர் போய் பிடிக்க போற இடத்துல கஞ்சா போயில இருந்தவன் அடிச்சு கொண்டுட்டான். எவ்வளவு பெரிய வெட்கக்கேடான அரசு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து ஆங்காங்கே கொலைகள் நடக்கப்பட்டு கேட்டா ஒண்ணுமே தெரியாம நடக்கும். சட்டம் ஒழுங்கு சீரா இருக்கு. இவன் நடக்கிறதே பொம்மை நடக்கான் பாவம். எவன் தட்டிக்கிட்டு விட்டோம்னா ஐயாவுக்கு பதவிகள் காத்திருக்கு மேலும் மேலும். நம்ம அதை சொல்லக்கூடாது பார்த்தீங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட ஆட்சி இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. கல்விக்கு என்ன சொன்னாங்க? கல்வி கடன் தள்ளுபடி பண்ணிட்டு இருந்தாங்க. விவசாய பெருங்குடிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்றாங்க. பூரா ஏமாத்தி இதை நம்பி நம்ம மக்கள் நினைச்சுதான் இருக்கிற ஒரு நகையை கொண்டு போய் அடை வச்சுட்டான். சீட்டை கொண்டு போய் ஓலை வீட்டுக்கு வந்து ஐயோ அப்பாடி அம்மாடின்னு ஆத்தாடின்னு கத்தி கதறாங்க. இது சிரிப்பதற்கோ அல்ல, தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். ஐயா பெருந்தலைவர் காமராஜர் தோற்கடித்ததான். சிந்தித்து பார்க்கணும், மக்களை பற்றிய சிந்தனை. 9 அணைகள் கட்டியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு சமூக வலைதளத்துல பார்த்தேன், யார் அணை கட்டலன்னு சொல்லி 42 அணைகள் கட்டாரு. ஏடா 42 அணைகள் கட்டாருன்னு கலைஞருக்கு ஒரு டெபினிஷன் கொடுக்கிய, எந்தெந்த இடத்துல அணைகள் கட்டாரு அதை எனக்கு விளக்கம் கொடுத்துருக்கீங்க இல்லையா? அதுல ஒருத்தர் பார்த்தா அவர் பேர் கூட மறந்துட்டேன், அடுத்த இதுல கண்டிப்பா நான் சொல்லுவேன். 9 அணைகள் கட்டப்பட்டதும் 9 அணைகள் விவசாயிகளுக்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அவருடைய தொலைநோக்கு சிந்தனை எங்க இருக்கு? உனக்கு போற ஊழல் பண்றதுல இருக்கு. டாஸ்மார்க் சரி, நீ போய் அங்கங்க நம்ம ஆட்கள் பூரா மணிஞ்ச ஹிந்தியை திருப்பி திணிச்சிட்டாங்க, ஹிந்தியை திணிச்சிட்டாங்கன்னு சொல்லி அங்கங்க அழிச்சுக்கிட்டு லெட்டரை போறோம். ஏன் அழிக்க? சரி நீ அழிச்சிலப்பா, ஈரோடு பக்கம் ஒரு டாஸ்மாக்ல ஒரு கடையில போர்டு வச்சிருந்திய, அறிவு இல்லையா உனக்கு? சாப்பாடு தானே சாப்பிடுற, வேற எதையும் சாப்பிடுறியா? அப்ப அங்க மட்டும் உனக்கு எப்படி ஹிந்தி தேவைப்படுது? ஹிந்திக்காரன் வருவான், நம்ம கடைக்கு நேரம் வந்து வந்துடும், நமக்கு வருமானத்தை கொடுத்துடணும். சரி, அந்த வருமானம் ஒண்ணு வருது இல்லையா உனக்கு? டாஸ்மார்க் ஊழல்ல பண்ணி வச்சிருக்க ஒரு 1 லட்சம் கோடி அது சொல்றாங்க, 1000 கோடியோ. உனக்கு அன்றாட பணம் தேவைப்படுகிறது. அதில் ஹிந்தி எழுப்பு இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கரன்சியில் ஹிந்தி எழுப்பு இருக்கு. நீ தீ வச்சு கொளுத்தி சாப்பாடு என்ன பண்ணுவ? பண்டமாற்று முறைக்கு வந்துருவியா நீ?
இல்ல மக்கள் எல்லாம் ஏத்துக்கிடுவாங்களா? ஓட்ட பண்ட மாற்ற முறைக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. பாட்டுல வேணா கொடுப்பேன், வேற என்ன இருக்கு? ஓட்ட மக்களை சிந்திக்க விடாது, பாட்டில் கொடுப்பேன். நாங்க உனக்கு அரிசி பருப்பு உழைச்சி வேற சிந்திக்க உனக்கு கொடுக்கணும், அப்படிதானே? என்னையா இது? அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் தமிழகத்தில் அதில் உன் குடும்பம் மட்டும் கரன்சி வேண்டாம் சொல்லிடு. நல்ல ஆண்மகன் திராணி உள்ளவன்னா நீ சொல்லிடு, சொல்லிரு பார்ப்போம், நாங்க ஏத்துக்கிட்டோம். இல்ல இருக்கிற பணத்தை நீ தீ வச்சு கொடுத்து மறுநாள் காலையில இந்த கட்சி விட்டு வரைக்கும் முதல் ஆளா நான் வந்து உங்க கட்சியில சேர்ந்துருந்தேன். மலர் மாநாடு 10,000 தட்டி தான் எப்படி அது கடன் வாங்கியாது? ஏன்னா எல்லாரும் அப்படிதான் கூட்டு வந்துகிட்டு இருக்கான். நான் மட்டும் அதுக்கு விதி விலக்கு இல்ல. நீ ஒரு 5000 ரூபாய் நீ கரன்சி வச்சு எரிச்சிட்டீங்கன்னா இந்த இந்திய கரன்சி நான் தொட மாட்டேன், என் குடும்பத்தாரோ யாரோ தொட மாட்டேன்னு சொல்லி நீ கரன்சி எரிச்சிட்டீங்கன்னா முதல் ஆளா 10,000 வரை நான் எல்லாத்துக்கும் ரூபா கொடுக்கணும் பார்த்தீங்களா, அப்படியே கூட்டு வந்து சேர்ந்துருவேன். என்னால அதான் முடியும். தயவு செய்து ஒவ்வொரு மக்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளையாக மக்களின் நலனுக்காக இந்த தெருவில் இறங்கி ரோட்டில் இறங்கி நாங்கள் இப்படி கத்திக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உங்கள் நலனுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, வருங்கால சந்ததிக்காக தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இந்த மாதிரி ஏமாற்று வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற திராவிட திருட்டு கும்பலை விரட்டி அடிப்பதற்கு 365 நாட்கள் மட்டுமே உள்ளது. 365 நாட்கள் அன்னைக்கு போனா ஒரு பெருவிரல் உங்கள்கிட்ட இருக்கும், ஒரு விரல், ஒற்றை விரல் புரட்சி. அண்ணன் விஜயன் அன்னைக்கு சொல்றாரு, மோடிஜி ஒற்றை விரல் புரட்சி இவன் சினிமால மட்டும்தான் காட்ட முடியும், உன்னால ஒரு புரட்சி ஏற்படுத்த முடியாது. மக்களுக்காக தன் திரைத்துறையில் இருந்தாலும் மக்களுக்காக நல்லது செய்ய வேண்டும் சொல்லி மன்றங்கள் ஆரம்பித்து சொந்த உழைப்பிலே அள்ளி கொடுத்த வள்ளல் கேப்டன் அவர்களாலே இந்த இடத்துல ஜெயிக்க முடியல. நீங்க எல்லாம் யாரு? நேற்று மலையில முளைத்த காலம். பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பத்தி பேசுவதற்கு உனக்கு எந்த இடத்துலையும் தகுதி கிடையாது. இன்னைக்கு அவர் வந்து சேர்க்கை கூட்டத்துல பேசுறது அதை வச்சுதான் பல கட்சியில தாண்டவர். உன்னால திருமாவளவன் கட்சியில இருக்கும் பொழுது, விசிகால இருக்கும் பொழுது வேங்கைவயலை பத்தி ஒரு அவர்கிட்ட நேரடியாக கேள்வி கேட்க முடியல. இல்ல அதை சொல்லி நீ வெளியே வந்திருந்தா கூட உன்னை நாங்க ஏத்துக்கிடுவோம். விஜய் கட்சி ஆரம்பிச்சு பறக்க முடியும்ட்டான். என்னமோ இவர் அந்த அன்னைக்கு இவர் சூறாவளியா ஒரு காலம் தான் சுழட்டி அடிக்கும், நாங்க போட்டு அமுக்கி கடலை வச்சு அனுப்பி தள்ளிடுவோம். ஒரு நாள் சுழட்டி அடிப்பேன்னு சொல்லியே உன்னுடைய சூறாவளி பயணம் ஒரே நாள் கடலை முக்கி விஜய் அவர்களே அப்படியே கடலோட அனுப்பிவிடுறோம் சமுத்திரத்துல. நீ வந்து பாரத பிரதமர் பேசுவதற்கு ஒரு தகுதி கிடையாது. படையரை தாண்டி உன்னால கேட்டு விட்டு வெளியேற முடியல. தேசிய தலைவர்களுக்கு போட்டா இருக்கிற வெளியே உள்ள வச்சு போட்டோ எடுத்து இப்படி மாலையை போட்டு போட்டோ போஸ்ட் கொடுங்க. எங்கள் பாரத பிரதமர் அவர்கள் இன்றைய காலை நெல்லை வந்தாருன்னா மதியம் பாத்தீங்கன்னா மதுரையில் வைக்கிற, மதுரை என்ன டெல்லி போறா, டெல்லியில இருந்தாருன்னா மக்கள் பூரா மக்களுடைய வளர்ச்சி, மக்களுடைய சிந்தனை மட்டும்தான் அவருக்கு.
நீ நல்லா சம்பாத்தியம் பண்ணிட்டா இப்போ ஒரு படம் வரும்னு நினைக்காப்புல. இதான் கடைசி படம், இதே கடைசி படம், உன்னுடைய வாழ்க்கை பயணம் இதான் கடைசியாக இருக்கும். ஏன்னா பாரத பிரதமர் பேசுறது வந்து அவர் ஒரு சித்தருக்கு சமமான ஆள். ஒரு தேஜஸ் அவர் அப்படி இருக்கும். சும்மா எதிர்நாட்டு உலக நாட்டு தலைவர்கள் போறாமே அவரை கண்டவன பம்பு தான். இவன் என்னமா மோடிஜி சலாம்ஜி, மேடையில மட்டும்தான் உன்னால பேச முடியும், எல்லாம் கத்துக்குட்டி, கத்துக்குட்டி கூட கிடையாது. இந்த அரசியல் என்பது எழுதி கொடுத்து வசனம் பேசுவதல்ல. இப்ப எங்க ஆட்கள் இங்க உட்கார்ந்து சாதாரண தொண்டர்கள் தான். இது வந்து தேசிய தலைவர்களால் பார்க்கப்பட்டு பார்த்து பார்த்து அவர்களுடைய போராட்ட குழுக்களை பார்த்து பார்த்து சிந்தித்து வளர்ந்த கூட்டங்கள் இது. உன்ன மாதிரி வசனம் பேசி இங்க வந்து நாங்க வரல. அதனால பாரத பிரதமரை பத்தி பேசுவதற்கு உனக்கு நாவடக்கம் தேவை. நாவடக்கம் இல்லை என்று சொன்னால் எங்கிருந்து கத்துக் கொடுக்குறாங்களோ இல்லையோ, நெல்லையிலிருந்து உறுதியாக நான் கத்துக் கொடுப்போம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவர்கள் ஹிந்தி தரிப்பான். கேப்டன் அவர்கள் சொல்றார், அனைத்து மொழியும் கற்போம், அன்னை மொழி காப்போம். தான் தாயை தவிர யாருமே தாயை வந்து மற்றவங்க தாயின்னு சொல்ல போறது கிடையாது. சித்தின்னு சொல்லுவோம், பெரியமான்னு சொல்லுவோம், அத்தன் சொல்லுவோம், அக்கான்னு சொல்லுவோம், அண்ணின்னு சொல்லுவோம், மருமகன் சொல்லுவோம், மகன் சொல்லுவோம். அண்டை பக்கத்துல உள்ள மொழி தானே, ஏதோ ஒன்று கத்துட்டு போக வேண்டியதுதானே. உனக்கு என்ன இல்ல பிரச்சனை? எந்த திட்டத்தை கொண்டு வர இப்ப அடுத்த பின்னிக்கு வந்துட்டான். மும்மொழி கொள்கை, தேசிய கொள்கை, தேசிய கொள்கை, மும்மொழி கொள்கைன்னு பிரிச்சான். தபக்கு இப்ப வக்போர்டு வாரியத்துக்கு வந்துட்டான். இந்த 92 ஜாதி காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா சிறுபான்மையர் சிறுபான்மையர் என்று அவர்களுக்கு ஒரு நய வஞ்சகத்தை ஊட்டியது நீங்க சொல்வீங்கள முத்தமிழ் அறிஞர் என்று. திராவிட திட்டுக்குமுடைய மொத்த உருவமே அவன் தான். அது சொல்லுவான். அது பதிஞ்சு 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 மாமன் மச்சனாகவும் சித்தப்பன் மகனாகவும் தாத்தா பேரனாகவும் இருந்த நம்மளை இந்த திராவிட திருட்டுக்கும்பல் தான் பிரிச்சு. சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு வக்போரை இதை கையில் எடுத்திருக்கான். உன் பப்பு இனிமேல் வேகாது. கல்விக் கொள்கையை வைத்து நீ ஆட்டம் போட்ட. அடுத்து டாஸ்மாக் ஊழல் எடுத்தவொடனே எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியல, என்ன பண்றேன்னு தெரியல, அப்படியே தலை சுத்திட்டு அலைதான் பாவம். ஒவ்வொரு மக்களும் சிந்தித்து 2026 தேர்தலிலே இவர்கள் சவுக்கடி கொடுக்கும் விதமாக ஒவ்வொரும் சிந்தித்து பார்த்து ஒற்றை விரல் புரட்சியை நீங்கள் காட்ட வேண்டும். நாங்க வந்து எங்கள் தாமரைக்கு வாக்களிங்கன்னு கேட்க மாட்டோம். ஏன்னா நீங்க பூரா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மாறிடுவீங்க. தயவு செய்து நல்லவர்களுக்கு, படித்தவர்களுக்கு, உங்களுக்காக மக்கள் நலனுக்காக ரோட்டில் இறங்கி போராடுபவர்களுக்கு தயவு செய்து வாக்களியுங்கள். 2026 தேர்தலிலே திராவிட திருட்டுக்கும்பலை வீட்டுக்கு அனுப்புவதற்கு நீங்கள் தயாராக என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளவர்களுக்கும் எனது தாமரை சுந்தருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.